ரஷ்யா உக்ரைன் இந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்கு ஒரு இருபத்தி எட்டு பாயிண்ட்ஸ் அடங்கிய ஒரு அமைதி பேச்சுவார்த்தை, இல்லைன்னா ரஷ்யா கூட என்னெல்லாம் பண்ணலாம்னு சொல்ற ஒரு பிளான்ல அமெரிக்கா ஈடுபட்டிருக்கிறதா இப்ப ஒரு செய்தியானது வந்திருக்கு. ஆக்சியாஸ்ல இதை ஒரு ரிப்போர்ட்டா வெளியிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ரஷ்யா எங்களுக்கு ஒரு நாற்பத்தி நாலு பில்லியனை கொடுத்தாகணும். எதுக்குப்பா? அதாவது இது வந்து எங்களுக்கு ஏற்பட்ட இழப்புகளை கணக்கு பண்ணி பார்த்தோம்னா நானூறு ஐநூறு பில்லியனுக்கு மேலாகும். ஆனா உடனடியா ரஷ்யா கிட்ட இருந்து எங்களுக்கு நாற்பத்தி நாலு பில்லியன் உதவிகளை வாங்கி கொடுத்தாகணும், எங்களுக்கு ஏற்பட்ட இழப்புக்கு அவங்க இந்த இழப்பீடுகளை கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. சரி, இது மட்டும் தானா, இதுக்கு பின்னாடி இன்னும் வேற ஏதாவது நடந்திருக்கான்னு பார்த்தோம்னா, நேத்து வீடியோல தான் சொல்லியிருப்பேன், ரொமேனியாக்குள்ள ரஷ்யாவோட ட்ரோன்கள் போறது இல்ல, இந்த மாதிரி மற்ற நாடுகளுக்குள்ள ரஷ்யா வந்து அவங்களோட ட்ரோன் ஆக்டிவிட்டியை குறைச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு போலாந்துல இருந்து ஒரு அறிவிப்பு, ஐயையோ ரஷ்யாவோட ட்ரோன் போலாந்தோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள வந்துருச்சு, ரஷ்யாவோட சில மிசைல்களும் உள்ள வந்துருச்சு, இதை நாங்க இன்டர்செப்ட் பண்றதுக்கு எங்களோட எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை அனுப்பிச்சோம்னு சொல்லிட்டு நம்ம பேசின நேரமா என்னன்னு தெரியல, அடுத்த ஒரு சம்பவமும் நடந்துருச்சு. சோ இதை பத்தின எல்லா தகவல்களையும் இந்த ஒரு பதிவுல பார்த்துடலாம். ரஷ்யா வெஸ்டர்ன் உக்ரைனை கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம போக்ரோவஸ்கோட பேட்டில் தீவிரமா நடக்கிற மாதிரி கார்கிவ் பகுதிகளையும் குறி வச்சு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இதை பத்தின எல்லா டீடைல்ஸும் இந்த ஒரு பதிவுல பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil TP Trendings. Kharkiv பகுதிகளில் ரஷ்யா நேத்து இரவுல இருந்து ரொம்ப மோசமான தாக்குதல்களை நடத்துறது மட்டும் இல்லாம புது அஃபென்சிவ் ஆனது இந்த கார்கிவ்ல ஆரம்பிச்சிருக்கிறதா அதிகாரப்பூர்வமா ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. சோ எதுக்கு ரஷ்யா எப்ப கார்கிவ் இந்த இடத்துல கார்னர் பண்ணணும்? ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்ல ஜாப்ரோசிஷியா பகுதிகள் அவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கப்போ கார்கிவ்ன்றது இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல ஆரம்பத்துல பெருசா பிடிக்கப்பட்டு திரும்ப ரஷ்யாவால பின்வாங்கப்பட்ட ஒரு இடம். அப்போ இந்த முதல் பகுதியை ஏன் இந்த இடத்துல குறி வைக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, ரஷ்யாவுக்கு ஒரு கிரெடிபிள் இன்டெலிஜென்ஸ் ஆனது கிடைச்சிருக்கு. திரும்பவும் உக்ரைன் ஏதாச்சும் மிஸ் அட்வென்ச்சரஸ் ஆக்டிவிட்டிஸை இந்த இடத்துல ட்ரை பண்ண போறாங்க. அதாவது ரஷ்யாவோட பகுதிகளுக்கு எதிராக ஊடுருவல்களை பண்ண முயற்சிக்கிறது. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த கார்கிவ் பகுதியில இருந்து ரஷ்யாவுக்கு எதிரான தாக்குதலை தொடங்குறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்ல ஈடுபட போறாங்கிறது ரஷ்யாவுக்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் இன்புட்டா கிடைச்சிருக்கிறதா சொல்றாங்க. சோ இதை தவிர்க்கிறது மட்டும் இந்த இடத்துல பிரச்சனை கிடையாது. ஏன்னா ரஷ்யா கார்கியூவை மட்டும் பிடிக்கிறது இல்ல கார்கிவ் மட்டும் அடிக்கிறதுனால மத்த பகுதிகளில் அவங்களால பிரச்சனையை குறைக்க முடியாது. ஏன்னா இன்னும் இதை தாண்டி பல இடங்கள்ல ரஷ்யா உக்ரைனோட எல்லையை இந்த இடத்துல ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அது மட்டும் இல்லாம இவங்களால அதை ஹோல்ட் பண்ணவும் முடியாது. இதையும் தாண்டி கார்கியூவை குறி வைக்கிறதுக்கு முக்கியமான காரணம், இந்த நான்கு மாகாணங்களை முழுமையா சுத்தி வளைக்கிறதுக்கு என்ன வழின்றத ரஷ்யா தேடிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்போ இந்த கிரிட்டிக்கல் சப்ளை லைன்ஸ் ஆனது ஒண்ணு டைரக்டா ஒடிசா வழியா போகுது, அப்படி இல்லையா ஜாப்ரோசிஷியா ஃப்ரண்ட்டுக்கு ரன் ஆகுது. மூணாவது இருக்கக்கூடிய வழித்தடமானது கார்கிவ்ல இருந்து சுமியில ஆரம்பிச்சு கார்கிவ் ஆக்சஸ் பண்ணி தான் இந்த இடத்துல டான்பாஸ் ரீஜன் வழியா ஜாப்ரோசிஷியாவை கனெக்ட் பண்ணுது. இப்போ ஆல்ரெடி ஒடிசாவுக்கு வரக்கூடிய ரயில்வே லைன்ஸ் ஆனது கட் பண்ணப்பட்டுருச்சு, முக்கியமான கிரிட்டிக்கல் லைன்ஸ் ஆனது. ஜாப்ரோசிஷியா ஆல்ரெடி ரஷ்யாவோட கண்ட்ரோல்ல இருக்கு. அப்ப மீதம் இருக்கக்கூடியது இந்த கார்கிவ் மட்டும்தான். இந்த கார்கிவ்ல இருக்கக்கூடிய அந்த கிரிட்டிக்கல் லைன்ஸை மட்டும் ரஷ்யா பிடிச்சிட்டாங்கன்னா எண்பது சதவீதத்துக்கும் அதிகமா உக்ரைனோட ஹெவி லாஜிஸ்டிக்ஸ் மூவ்மெண்ட்ன்றது இந்த இடத்துல ரோட் நெட்வொர்க்கை மட்டுமே நம்பிதான் நடக்கும். அது ரொம்ப பெரிய பேக் ஃபயர் ஆகும் உக்ரைனுக்கு. ஈஸியா ரஷ்யாவால கண்டுபிடிச்சு அழிக்க முடியும். சோ இந்த கார்கிவ்ல முக்கியமான ஸ்ட்ரைக்ன்றது நேற்று பண்ணியிருக்காங்க. பத்து நபர்கள் இறந்திருக்காங்க. முப்பதுக்கும் அதிகமான நபர்கள் இந்த இடத்துல காயமடைஞ்சதாகவும் ஒரு செய்தி வந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நகரம் என்னன்னா டெர்னோபில்னு சொல்லக்கூடிய மேற்குல இருக்கக்கூடிய ஒரு நகரம். இது ரொம்ப எப்படி சொல்றது, ரஷ்யாவோட தாக்குதல்கள் சமீப காலமா அதிகரிக்கக்கூடிய ஒரு நகரமா மாறி இருக்கு. இந்த இடத்துல ஹெவியான பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா உக்ரைனோட ஊடகங்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. ஆனா அது மட்டும் இல்லாம ஆக்சியாஸ்ல வந்திருக்கக்கூடிய அந்த ஒரு ரிப்போர்ட், ட்ரம்ப் அவர்களோட அட்மினிஸ்ட்ரேஷனுக்கும் ரஷ்யாவோட அதிகாரிகளுக்கும் டைரக்டா இந்த ரெண்டு தலைவர்களுக்குள்ள பேச்சுவார்த்தை இல்லைனாலும் அமெரிக்கா இப்ப புதுசா இந்த ஒரு ப்ராசஸை இனிஷியேட் பண்ணிருக்கதா சொல்லியிருக்காங்க. என்னன்னா இருபத்தி எட்டு பாயிண்ட் அடங்கிய ஒரு ப்ரப்போசல். இது வந்து உக்ரைனே இன்க்ளூட் பண்ணல. ஏன்னா உக்ரைனை வந்து இதுக்குள்ள அவங்க கொண்டு வரவும் ட்ரை பண்ணல, அவங்க கொண்டு வர போறதும் கிடையாது. மெயினா இதுல என்ன பிரச்சனைனா இந்த இருபத்தி எட்டு பாயிண்ட்ஸ் என்னன்றது வெளியில தெரியல. ஆனா ரஷ்யாவுக்கு சாதகமா தான் இது இருக்கு. ஏன்னா ஆக்சியாஸ் வந்து அந்த ரிப்போர்ட்டை வெளியிட்டு இருக்கப்போ அந்த பாயிண்ட்ஸை மென்ஷன் பண்ணல. ரஷ்யாவுக்கு ஃபேவரா இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு பாயிண்ட்ஸை அமெரிக்கா இந்த இடத்துல பிரசன்ட் பண்ண போறாங்க. இது உக்ரைனை எக்ஸ்க்ளூட் பண்ணியிருக்காங்க. உக்ரைனோட அதிகாரிகளுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அப்ப லிட்டரலி என்ன பண்ண போறாங்கன்னா, எனக்கு இன்னொருத்தனுக்கும் பிரச்சனை, அவன் என்ன பண்றான், ஒரு ஊர்ல வந்து இந்த நாட்டாமன்னு ஒருத்தர் இருப்பான்ல, சாரி இருப்பார் இல்ல, அவர்கிட்ட போயிட்டு ஐயா ஐயா இந்த மாதிரி என்னை அடிக்கிறான், இவன் கிட்ட இருந்து எனக்கு இந்த பிரச்சனைக்கு முடிவு பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போயிட்டு ஒரு முறையீடு வைக்கிறாரு. இதுக்கு அவர் என்ன பண்ணணும், எங்க ரெண்டு பேரும் கூட்டு பேச்சுவார்த்தை நடத்தினாதான் இது முடியும். ஆனா அந்த நாட்டாம ஐயா என்ன பண்றாருன்னா, தம்பி இவன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான், நீ எனக்கு இவ்வளவு கொடுத்துரு, இல்லைன்னா இவனை இந்த பிரச்சனையை வந்து நான் தீர்த்து வைக்கிறேன், நம்ம ரெண்டு பேருக்கு ஏற்கனவே பிரச்சனை இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் இந்த இடத்துல சுமூகமா போயிடலாம், இவனுக்கு நீ அமைதியை கொடுத்துரு, இவன் பிரச்சனையை முடிச்சுக்கோ, சோ அதனால வரக்கூடிய லாபத்துல நீ நானும் பங்கு போட்டுக்கலாம் சொல்லிட்டு என்கிட்ட டீல் பேசுறாரு. இந்த ஒரு கதை தான் இப்ப நடந்துட்டு இருக்கு. உக்ரைன்ல இந்த இருபத்தி எட்டு பாயிண்ட்ஸ்ன்றது என்னன்றது வெளியில தெரியல. ஆனா ரஷ்யாவுக்கு சாதகமா தான் இருக்கு, ரஷ்யாவுக்கு சாதகமா தான் இது முடிய போகுதுன்னா கண்டிப்பா ஜெலன்ஸ்கிக்கு நல்ல ஒரு ஒரு அடித்தளம்ன்றது கிடையாது. ஏன்னா ஐயா வந்து எப்படி பார்த்தாலும் ஜெலன்ஸ்கி ஐயா எப்படியாச்சும் ஒரு ஹீரோவா இந்த இடத்துல மாறிடணும்னு நினைச்சிட்டு இருக்காரு. இந்த டைம்ல அவரை எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டு ஒரு அமைதி பேச்சுவார்த்தையை ரஷ்யாவும் அமெரிக்காவும் சேர்ந்து சக்சஸ்ஃபுல்லா முடிச்சாங்கன்னா புதினோட இமேஜும் அது ரஷ்யாவோட காப்பாத்திரும். என்ன, புதின் வந்து புதினா அமெரிக்கா காம்ப்ரமைஸ் பண்ண வச்சுட்டாங்க, புதின் கிட்ட அமெரிக்காவே சரணடைஞ்சிட்டாங்கிற மாதிரி அவருக்கு ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணிட முடியும். இந்த இடத்துல அமெரிக்காவில யாராலையும் தீர்க்க முடியாத பிரச்சனையை நம்ம ஐயா ட்ரம்ப் அவர்கள் தீர்த்துட்டாருன்னு இவருக்கான இமேஜும் இந்த இடத்துல கிரியேட் ஆயிடும். அப்ப கடைசியில யார் தாண்டா இந்த இடத்துல நடு ரோட்ல நிப்பான்னு பார்த்தோன்னா வேற யாரும் இல்ல, ஜெலன்ஸ்கி தான். ஏன்டா உன் பிரச்சனையில உன்னையே ரெண்டு பேருமே சேர்த்துக்கலேன்னுட்டு இந்த மாதிரி ஒரு பேச்சு தான் அந்த இடத்துல உருவாகும். நம்ம வந்து நார்மலா நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உக்ரைன்ல இருக்கக்கூடிய மென்டாலிட்டி இன்னைக்கு அப்படி கிடையாது. ஆன்டி கரப்ஷன் சார்ஜஸ்ல ஜெலன்ஸ்கி கூடிய சீக்கிரம் சிக்குவாரு. இன்னைக்கு வந்து இந்த மார்ஷியல்னால அவரோட அதிகாரம் பெருசு பேசப்பட்டுட்டு இருக்கு. என்னைக்கு இந்த மார்ஷியல் முடிவுக்கு வருதோ அன்னைக்கு ஜெலன்ஸ்கிக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஏகப்பட்ட கரப்ஷன் சார்ஜஸ். இன்னொன்னு என்னன்னா, உண்மையா பொய்யான்னு தெரியல. நேத்து வந்து ஒரு ஆர்டிகல்ல படிச்சேன், கோல்டுல டாய்லெட் கேட்டிருக்காங்க. அதாவது கட்டிட்டு இருக்காருன்ற ஒரு செய்தி வந்திருக்கு இந்த கரப்ஷன் பணத்துல. அது வந்து உண்மையிலே ஜெலன்ஸ்கி பண்ணாரா இல்ல அவருக்கு எதிரான ப்ரொபகண்டாவான்னு தெரியல. ஆனா இப்படி ஒரு சம்பவம் நடந்ததா செய்திகள் வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, ஜஸ்ட் உங்க காதுல போட்டு வைக்கிறேன், அவ்வளவுதான். அண்ட் இதுக்கு அடுத்தபடியா ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த டெர்னோபில்ல நடந்த அட்டாக்கும் லிவிவ்ல நடந்த அட்டாக்கும் தான். இந்த கார்கிவ்ல பிரச்சனை நடக்கிறப்பவே இந்த டெர்னோபில்ல அடிக்க ஆரம்பிச்சு மோஸ்டா தாக்கப்பட்ட பகுதிகளில் இந்த டெர்னோபில் ஆனது வந்திருக்கு. இப்படி இந்த லிவிவ்ல அட்டாக்ன்றது நடத்தப்படுறப்போ பக்கத்துல தான் போலந்தோட எல்லை. அண்ட் அது மட்டும் இல்லாம ரொமேனியாவுக்கும் இதுல பாதிப்புகளானது ஏற்படும். இவங்க வந்து வெஸ்டர்ன் உக்ரைனை தாக்குறாங்கன்னு வைங்க, போலாந்தோட எல்லை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் மட்டும் தாக்குறது கிடையாது. இங்க கீழே இந்த நடுப் ரிவர்ல இருந்து இந்த வெஸ்டர்ன் பகுதிகளில் எந்தெந்த முக்கியமான நகரங்கள் இருக்கோ இது மேலெல்லாம் சும்மாவாச்சும் டீகாய் ட்ரோன்ஸையும் அனுப்புறாங்க. இது இப்போ உக்ரைன்ல எப்படி ஒரு பெரிய பிரஷரை கிரியேட் பண்ணுனா, இப்போ டார்கெட் ட்ரோன்ஸ் பத்து வருதுன்னு வைங்க, ஒரு மாகாணத்தை நோக்கி ஒரு மாவட்டத்தை நோக்கி ஒரு பத்து ட்ரோன்ஸ் ஆனது வருது. இது கூட ஒரு முப்பது டம்மி ட்ரோன்ஸ் ஆனது வருது. இது ஒரு இடத்துல வருது. இப்ப நம்ம தமிழ்நாடோட கம்பேர் பண்ணி சொன்னோம்னா விழுப்புரம் மாவட்டத்துல ஒரு நாற்பது ட்ரோன் அனுப்புறாங்க, பக்கத்துலேயே வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல ஒரு நாற்பது ட்ரோன் அனுப்புறாங்க, செங்கல்பட்டு இந்த ஒரு நார்த் ஜோனோட இந்த பிரச்சனை முடிஞ்சிருந்தா பரவாயில்ல, நம்ம தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துது. ஆனா காஞ்சிபுரத்துல ஒரு நாற்பது, காஞ்சிபுரம் மாவட்டத்துல, செங்கல்பட்டு மாவட்டத்துல ஒரு நாற்பது, விழுப்புரம் மாவட்டத்துல ஒரு நாற்பது, கடலூர் மாவட்டத்துல ஒரு நாற்பது, திடீர்னு திருச்சியில ஒரு நாற்பது, அந்த பக்கம் பக்கத்துல கும்பகோணத்துல ஒரு நாற்பது, மயிலாடுதுறையில ஒரு நாற்பது, கோயம்புத்தூர்ல ஒரு நாற்பது, இந்த மாதிரி தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய முக்கியமான பகுதிகள் மேலாம் எல்லா இடத்துலயும் ஒரு ஸ்ட்ரைக் நடத்தினா எப்படி ஒரு சைக்காலஜிக்கல் இம்பாக்ட் அது கிரியேட் பண்ணும். அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு என்னடா எல்லா இடத்துலயும் அடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்தை அது கிரியேட் பண்ணும். அதே ஒரு ஸ்ட்ராட்டஜில தான் இந்த இடத்துல வெஸ்டர்ன் பகுதியை குறி வைக்கிறாங்கன்னா எல்லா இடத்துலயும் தாக்குதல் நடத்துறாங்க. மொத்தம் வந்து பன்னெண்டு மாகாணங்கள் வெஸ்டர்ன் பார்டர்ஸ்ல மட்டுமே இருக்கு. இந்த கருங்கடல்ல ஆரம்பிச்சு பெலாரஸோட பார்டர் வரைக்கும் முக்கியமான பன்னிரெண்டு மாகாணங்களானது இருக்கு. இந்த பன்னிரெண்டு மாகாணங்களையும் ட்ரோன்களை உள்ள அனுப்பியிருக்காங்க. இதுல ஒரு ட்ரோன் போலாந்தோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள நுழைஞ்சிருச்சு. ஏற்கனவே போலாந்துக்கு ரஷ்யாவுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்குன்றதை நான் சொல்லி தான் தெரியணுன்ற அவசியம் இல்லை, அந்த அளவுக்கு பிரச்சனை போயிட்டு இருக்கு. போலாந்துக்குள்ள உக்ரைனுக்கு உதவுறதுனால இப்ப பிரச்சனை அதிகமாயிட்டு இருக்கு. போலாந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்களோட எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்களை அஞ்சு விமானங்களை ஸ்கிராம்பிள் பண்ணிருக்காங்க உள்ள நுழைஞ்ச ரஷ்யாவோட ட்ரோனை வேட்டையாடுறதுக்கு. ஏற்கனவே உள்ள நுழைஞ்ச மிசைலை இவங்களால டிஃபெண்ட் பண்ண முடியல. சரி, இந்த ட்ரோன் ஈஸியா டிஃபெண்ட் பண்ணிடலாம்னு நினைச்சு இவங்களும் ஃபைட்டர் ஜெட்டை ஸ்கிராம்பிள் பண்ணிருக்காங்க. எட்டு நிமிஷம் அவங்களோட ஏர் ஸ்பேஸ்ல இருந்த அந்த ட்ரோன் அதுக்கப்புறம் எங்க போச்சுன்றது தெரியல. இவங்களால அந்த ட்ரோனை கண்டுபிடிக்கவும் முடியல. ரேடார் சிக்னேச்சர்ன்றது கிடைச்சிருக்கு. டம்மி ட்ரோனா, எலக்ட்ரானிக் வார்ஃபேர் ட்ரோனா, அது என்ன ட்ரோன்ன்றதை இன்னும் இவங்களால அனலைஸ் பண்ண முடியல. அந்த அந்த ட்ரோனோட டெப்ரிஸையும் இவங்களால பிடிக்க முடியல. லிவிவ்ல அட்டாக் நடக்கிறப்பவே இவங்க உஷாராயிட்டாங்க. ஆனா அப்படி உஷாரா இருந்தும் உள்ள நுழைஞ்ச ட்ரோனை போலாந்துனால இந்த இடத்துல கேப்சர் பண்ண முடியல. இது வந்து நகைச்சுவையா இருக்கலாம், என்னடா போலாந்துனால இதை பண்ண முடியலன்னு சொல்லிட்டு. நினைச்சு பாருங்க, ஒரு போர்க்கால சூழல், ஏதோ ஒரு முக்கியமான ட்ரோன் உங்களோட பகுதியை நோக்கி வந்துருச்சு. அந்த டைம்ல இதே மாதிரி செயல்பட்டு இருந்தாங்கன்னா இவங்களால அந்த பகுதியை டிஃபெண்ட் பண்ண முடியாது.
ஸோ உக்ரைனோட விஷயத்துல ரஷ்யா ரொம்ப சீரியஸா இறங்கியிருக்காங்க. அவங்களோட அடுத்த கட்ட அஃபென்சிவா கார்கிவ்ல தொடங்கி இருக்கட்டும், ஈஸ்டர்ன் பகுதிகளோட இருக்கக்கூடிய தொடர்பை உக்ரைனுக்கு ஒட்டுமொத்தமா கட் பண்றதுக்காக தான். இதுல நிறைய இடங்கள்ல அவங்களுக்கு வெற்றின்றதும் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ரொம்ப நாட்கள் கழிச்சு மேற்கு பகுதிகளில் ரஷ்யா திரும்பவும் தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதோட ஒரு சின்ன ட்ரெய்லர் தான் போலாந்துக்குள்ள ட்ரோன் போனது. இதை பத்தி உங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்க எல்லாருக்கும்.